பொன் விழா மராத்திய மாநிலம் மும்பை சீதா கேம்ப் பகுதியில் நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு இப்பகுதியில் வாழும் மக்களுக்கு சாதி, மத, இன, மொழி வேறுபாடின்றி அன்றாடம் வாழ்விற்கு தேவையான எல்லா தேவையான செயல்களையும் தன்னலமின்றி சேவை செம்மலாக வாழ்ந்த திருவாளர் ஜோக்கின் அற்புதம் செய்து தொடங்கி வைத்தார். தெருவிளக்கு, குடி தண்ணீர், சாலை வசதி, சுகாதார வாழ்க்கைக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து வந்தார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இப்பகுதி வளர்ச்சி பெற்றது. மக்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் தன்னால் முடிந்த அளவும் மாநகராட்சியிடமும் அவ்வப்போது விண்ணப்பித்து உடனுக்குடன் தாமதமின்றி பெற்று தந்தார். பிரதான சாலைக்கு பொன்மன செம்மல் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டது. இன்று இந்த சேவையின் ஐம்பதாம் ஆண்டின் நிறைவாக பொன்விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு இப்பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சன மாலிக் தலைமை வகித்தார். திரு சண்முகம் சமூக சேவகர், திரு சரவணன் சமூக சேவகர், திரு மனோகர் தலைவர் சீதா கேம்ப், திரு ஆர் ஆர் ரவி காயத்ரி சமூக சேவகர், திரு அன்பு சமூக சேவகர், திரு மாரிமுத்து சமூக சேவகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக திரு mgshekhar கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவில் கேரம்போர்டு விளையாட்டு நடைபெற்றது. விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இப்பகுதி மக்கள் அனைவரும் சிறப்பாக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அதிகமாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழர் முன்னேற்ற முன்னணி தலைவரும் சமூக சேவகருமான திரு கலியபாபு அனைவருக்கும் நன்றி உரை கூறியதோடு விழா நிறைவு பெற்றது. அவரது சேவையை தொடர்ந்து மதிப்பும் மரியாதைக்கும் உரிய திருவாளர் mgshekhar அவர்கள் இன்று வரை தொடர்ந்து செய்து வருகிறார்.